பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள இந்நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. நெல்லையில் அமைந்துள்ள நெல்லையப்பர் திருக்கோவில் சித்திரை வசந்த உற்சவத்தின் 11ஆம் நாள் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. வசந்த மண்டபத்தில் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளியதை அடுத்து பால், பன்னீர் உள்ளிட்ட பொருட்களால் மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமியும் அம்பாளும் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சனி பிரதோஷத்தை முன்னிட்டு காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் உள்ள ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் பெருந்திரளான பக்தர்கள் குவிந்தனர். சனி பகவானுக்கு வாசனை திரவியங்களால் மகா அபிஷேகம் செய்யப்பட்டதை அடுத்து வெள்ளிக்கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து சனி பகவானுக்கு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் பெருந்திரளான பக்தர்கள் வருகை தந்து நலன் தீர்த்த குளத்தில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி மனமுருக வழிபாடு மேற்கொண்டனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமாக விளங்கும் திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு பால், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட திரவியங்களால் மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. பக்தர்கள் நந்தி பகவானுக்கு வில்வ இலைகளை சாற்றி வழிபாடு செய்தனர். பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் பெருந்திரளான பக்தர்கள் பங்கேற்று ஓம் நமச்சிவாயா என்ற பக்தி கோஷத்துடன் மனமுருக வழிபாடு செய்தனர்.
திருவாரூரில் அமைந்துள்ள ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் தெப்பத் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கமலாலய திருக்குளத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட 2500 சதுர அடி பரப்பளவு கொண்ட தெப்பத்தில் ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் சுவாமி எழுந்தருள சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதையடுத்து சுவாமி குளத்தை 3 முறை சுற்றி வந்து அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் நீர்வளம் பெருக வேண்டியும் குளத்தின் 4 கரைகளிலும் நின்று சுவாமியை வழிபட்டனர். சனிமகா தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உள்ள பெரிய சன்னதிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் விஜயகுமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். விஜயகுமார் வணக்கம். தற்போது சனி மகா தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உள்ள பெரிய நந்திக்கு சிறப்பு அபிஷேகம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த சிறப்பு வழிபாடு தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் மௌனிகா. நிச்சயமாக உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் இன்று வைகாசி மாத சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு பார்த்தோம்னா திருக்கோவிலின் 5ஆம் பிரகாரத்தில் அமைந்துள்ள பெரிய நந்தி பகவானுக்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலை அணிவித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று நந்தி பகவானை வழிபட்டு வருகின்றனர். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உள்ள பெரிய நந்தி பகவானுக்கு பிரதோஷத்தை முன்னிட்டு அரிசி மாவு, மஞ்சள் தூள், தேன், பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், கரும்பு சாறு, எலுமிச்சை சாறு, விபூதி, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் பல்வேறு விதமான வண்ண வண்ண மலர்களால் பூமாலை அலங்காரம் செய்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க இந்த சிறப்பான அபிஷேகம் நடைபெற்றது. மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பிரதோஷத்தன்று அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுவது வழக்கம். அதன்படி இன்று வைகாசி மாத சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு பார்த்தோம் பெரிய நந்தி பகவானுக்கு இந்த பல்வேறு அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து பூமாலை அலங்காரத்துடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டு வருகின்றனர். மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி விஜயகுமார்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே மறைஞாயநல்லூர் கிராமத்தில் உள்ள அகிலாண்டேஸ்வரி அம்மன் உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் சுவாமி திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றதை அடுத்து வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. பக்தர்கள் சீர்வரிசை பொருட்களை எடுத்து வர மாப்பிள்ளை அழைப்பு, மாலை மாற்றும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பின்னர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அம்பாளுக்கும் திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டு சிவபெருமான் பார்வதி திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே சிவசைலத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பரமகல்யாணி அம்பாள் சமேத அருள்மிகு சிவசைலநாதர் திருக்கோவிலில் வசந்த உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அபிஷேக மண்டபத்தில் ஸ்ரீ பரமகல்யாணி அம்பாள் சமேத அருள்மிகு சிவசைலநாதர் எழுந்தருள 16 வகையான வாசனை பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சட்டிச்சப்பரத்தில் சுவாமி அம்பாளை சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளச் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பட்டின பிரவேசம் நிகழ்ச்சி நடைபெற்றது. வீடுகள் தோறும் மக்கள் ஆரத்தி எடுத்து சுவாமியையும் அம்பாளையும் வரவேற்றனர். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே கண்ணனூர் மகாமாரியம்மன் கோவில் தெப்பத் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்டவற்றால் அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் அம்மன் எழுந்தருளி அருள் பாலித்தார். இதையடுத்து அம்மன் தெப்பத்தில் 3 முறை வலம் வர திரளான பக்தர்கள் அம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர்.
நாகை மாவட்டம் திருக்குவளையை அடுத்துள்ள தொழுதூர் பழையங்குடி கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ நல்ல மாரியம்மன் ஆலய ஆண்டு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. 20க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் விரதமிருந்து அம்மனுக்கு மாவிளக்கு போட்டு தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றினர். இதில் திரளான பக்தர்கள் பால் காவடி, அலகு காவடி உள்ளிட்ட காவடிகளை எடுத்து கோவிலுக்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே கீழப்புலி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் வைகாசி மாத கரகம் எடுப்பு உற்சவத்தை ஒட்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் இந்த பூஜையில் பங்கேற்று உலக நன்மை வேண்டி திருவிளக்குகளை ஏற்றி வைத்து பூக்களால் அர்ச்சித்து அம்மனை வழிபட்டனர்.
வீரலட்சுமி நம. ஓம் போற்றி. எல்லக விளக்கே அளவில்லா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த மனயக விளக்கே போற்றி. போற்றி அர்ச்சனையை சொல்லிக்கொண்டு குங்குமத்தினாலே.
கிருஷ்ணகிரி அருகே முருக்கம்பள்ளம் கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் அக்னி வசந்த திருவிழாவை ஒட்டி அர்ஜுனன் தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. நாடக கலைஞர்கள் இந்நிகழ்ச்சியை தத்ரூபமாக நடித்து காட்டினர். அப்போது குழந்தை வரம் வேண்டி மடிப்பிச்சை ஏந்தி பெண்கள் நூதன வழிபாடு நடத்தினர். திரளான மக்கள் தபசு மரத்தினை சுற்றி வந்து மனமுருக வேண்டுதல் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அருகே அமைந்துள்ள புதூர் புனித சலேத் மாதா தேவாலய 140ஆம் ஆண்டு திருவிழா பக்தர்கள் புடைசூழ வெகு சிறப்பாக நடைபெற்றது. மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் புனித சலேத் மாதா சுரூபம் வைக்கப்பட்டு திருத்தேர்பவனி நடைபெற்றது. இதில் கோயம்புத்தூர் உள்ளிட்ட பிற மாவட்டங்களைச் சேர்ந்த இறைமக்கள் பங்கேற்று கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி முழங்காலிட்டு சப்பரத்தை சுற்றி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி பிரார்த்தனை செய்தனர். பின்னர் புனித சலேத் மாதா சுரூபம் தேவாலயத்திற்குள் கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து கூட்டு திருப்பலி நடைபெற்றது.